அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அப்துல் காதர் ஜீலானி என்ற ஒரு மனிதரை பற்றி அவரை கடவுள் நிலைக்கு உயர்த்தக்கூடிய வகையில் எப்படியெல்லாம் கட்டுக்கதைகளை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பதை கடந்த சில நாட்களாக வாரங்களாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த தஃபுரேஜுல் ஹாத்திர் என்கிற அந்த கிதா புத்தகத்தில் அப்துல் காதர் ஜிலானுடைய பக்த கோடிகளெல்லாம் கொண்டாடி மதிக்கக்கூடிய ஒரு புஸ்தகம். அந்த புத்தகத்தில் அவர் செய்ததாக ஒரு அற்புதம் சொல்லப்படுது. என்னன்னு கேட்டால், அப்துல் காதர் ஜிலானி அவர்கிட்ட வந்து ஒரு பெண்மணி வந்தாங்களாம். வந்து இன்ன வலதி கரகஃபில் பஹரி, எனது மகன் வந்து கடல் பிரயாணத்தில் போகும்போது மூழ்கி இறந்து விட்டான். ஒரு அம்மா வர்றாங்க, இவர்கிட்ட வந்து முறையிடுறாங்க. ஓ எழுத்து காதி ஜாசிமுன் பி அன்னக்க தக்தீர் அலா ரத்தி வலதி ஹையா, நீங்கள் வந்து என்னுடைய இறந்து போன மகனை உசுராக ஆக்குறதுக்கு உங்களுக்கு சக்தி இருக்குன்னு நான் நம்புகிறேன். அவங்க வந்து கேட்குறாங்களே, என் மகன் வந்து கடல் பிரயாணத்தில் இறந்துட்டார், அதனால் என் மகனை உயிராக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருப்பது என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். அப்போ அவர் சொன்னாரா, இர்ஜி இலா பைத்திக்கு தஜிதி வலதக்கி வலதிக்கு, நீ வீட்டுக்கு போ, உன் புள்ள வந்து வீட்டில் இருப்பான், மூழ்கி போன செத்து போன புள்ள வீட்டில் இருப்பான்னு சொல்லிட்டாராம். இவங்க வீட்டுக்கு போனாங்கன்னா புள்ள இல்லையாம், பிள்ளைய காணாம். மறுபடியும் ரெண்டாவது தடவை வந்து என்ன செய்கிறாங்களா, நீங்கள் சொன்னபடி வீட்டில் பிள்ளைய காணாமே என்று அழுது புலம்பி கோரிக்கை வச்ச உடனே இப்போ போய் பாரு, இப்போ இருப்பான்னு ரெண்டாவது தடவை சொன்னாராம். ரெண்டாவது தடவை சொன்ன உடனே ரெண்டாவது தடவை இல்லை. உடனே மூணாவது தடவை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, என்னங்க நீங்கள் சொன்னபடி நடக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி இவற்றை வந்து மறுபடியும் முறையிட்டாங்களா மூணாவது தடவை. அப்போ என்ன செஞ்சார், அவர் கண் மூடி அப்படி பார்த்தாராம். தவத்தில் என்ன நடக்குதுங்களா அவருக்கு தெரியுதான். தவத்தில் பார்க்குறோன்னு வச்சுக்கிறாங்கல்ல, மனக்கண்ணில் பார்க்குறது, தவத்தில் பார்க்குறது, ஞானக்கண்ணில் பார்க்குறதுன்னு சொல்லி சில கட்டுக்கதைகளை வைத்திருக்கிறார். ஒரு இந்த கண்ணு தான் மனுஷனுக்கு இருக்குது, வேற ஒரு கண்ணெலாம் இருக்காது. இந்த கண்ணை கொண்டு எதை பார்க்க முடியுமோ அதை தான் பார்க்க முடியும். இவர் கண்ணை மூடிக்கிட்டு ஞானக்கண்ணில் பார்க்குறாராம், என்ன நடக்குன்னு தெரிஞ்சு போச்சான். இப்போ சொன்னாரா, இப்போ போ, கண்டிப்பாக வீட்டில் இருப்பான். போனால் வீட்டில் புள்ள இருக்குதான். முதல் தடவை பார்க்கும்போது இல்லை, ரெண்டாவது தடவை பார்க்கும்போது இல்லை, மூணாவது தடவை போனோன்னா வீட்டில் இருந்துச்சான்.
அப்போ என்ன செஞ்சாராம், இவருக்கு வந்து சரியான வெக்கமாக போச்சான். என்ன வெக்கம், நம்ம ரெண்டு தடவை சொல்லி நடக்கலையே. உடனே அல்லாட்ட என்ன செய்கிறாராம், முறையிடுறாராம், இறைவா இந்த பெண்ணிடத்தில் என்னையை கேவலப்படுத்திட்டியே, எனக்கு வெக்கத்தை ஏற்படுத்திட்டியே, நான் வருவான்னு சொல்கிறேன் வரமாக்கிவிட்டியே, ரெண்டாவது தடவை என் வீட்டில் போய் பார்க்க சொல்கிறேன் இல்லாமல் ஆக்கிட்டியே அப்படின்றவுடனே, இல்லை நீ கரெக்டாக தான் சொல்லியிருக்கிற அல்லாஹ் சொன்னானா. முதல்ல உயிரோடு இருக்கிறான்னு நீ சொன்ன உடனே வானவர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கடலில் மூழ்கி இறந்தவனுடைய உடல் உறுப்புகள் எலும்புலாம் அங்கங்கே செதறி இருக்கும்ல, அதையெல்லாம் ஒன்று திரட்டுற வேலையை செஞ்சாங்களாம். அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கல நீ அவசரப்பட்டுட்டேன். முதல்ல நீ சொன்னோடனே என்ன செஞ்சிட்டேன்னா அதுக்கு மலக்குகளுக்கு உத்தரவு போட்டேன். மலக்குமார்கள் போய் அங்கங்கே இருக்கிற எலும்பு கிலும்பு வந்து இறைச்சி மீன் தின்றது எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணி திரட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது நீ சொன்ன உடனே என்ன செஞ்சேன்னு கேட்டால், அஹியை தொகு, ரெண்டாவது தடவை நீ சொல்லும் பொழுது நான் உசுரை கொடுத்துட்டேன். மூணாவது தடவை நீ சொல்லும் பொழுது அதை கொண்டாந்து வீட்டில் சேர்க்கணும்ல, உயிரை கொடுத்து கொண்டு வந்து வீட்டில் சேர்க்குற இந்த மூணு வேலையும் நடக்கிறதுனால தான் லேட் ஆகிடுச்சே தவிர, நீ கோரிக்கை வச்ச உடனே நீ சொன்னபடி உன் வேலை ஆரம்பிச்சாச்சு, உயிரோடு வருவான்னு சொன்னீங்களே அப்போ நான் முடிவு எடுத்துட்டேன். நீங்கள் எஜமான்னு சொல்லும்போது நான் மறக்க முடியுமா? அல்லாவுக்கு இவர் எஜமான் ஆகிட்டார்ல, நீங்கள் உத்தரவு போடும்போது என்னால் மீற முடியுமான்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், இவர் சொல்ல கேட்டுக்கிட்டு மூணையும் செஞ்சு கொடுத்துட்டானான். அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அல்லாட்ட கேட்குறாராம், இறைவா உனக்கு இது வந்து அது கதை அழகாக பிட்ட பண்ணி எழுதுறாங்க, அல்ல தான் ஆகுண்டு ஆயிருமே, அது எப்படி இப்படி செய்வான்னு ஒரு கேள்வி வரும்ல. அதுக்கு வந்து இவங்களும் அந்த கேள்வி எழுப்பி அவர் கேட்டார் அல்லாட்ட, இறைவா நீ தான் ஆகுண்டு ஆயிருமே, உனக்கு எதுக்கு இம்புட்டு வேலையெல்லாம் இவ்வளோ டைம் எதுக்கு, எந்திரினா எந்திரிச்ச போகிறான், வாண்டா வந்துட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டால், எனக்கு ஏழுந்தான் இருந்தாலும் நான் இப்படி தான் இதை செய்ய நான் விரும்பினேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாராம். அதோடு என்ன செஞ்சாராம், உனக்கு ரொம்ப நான் மன வருத்தத்தை உண்டாக்கிட்டேன், நீ அப்போ வீட்டில் அப்போ இருப்பான்னு சொன்ன உடனே நான் செஞ்சுருக்கணும், வீட்டில் இருப்பான்னு சொன்னீங்கள முதல் தடவை என்ன செஞ்சுருக்கணும், ஃபாஸ்ட்டாக வேலையை செஞ்சு சுலப் பண்ணிட்டேங்கிறான்ல, சுலவாக செஞ்சுட்டேன், அதனால் ரெண்டு தடவை நீ சொன்னபடி நடக்கலை, மூணாவது தடவை நடந்திருக்குது, அதனால உனக்கு அதுக்கு பதிலாக உனக்கு வேறு ஒன்றை நான் தரப்போகிறேன், உனக்கு ஏற்படுத்த அல்லாஹ் வந்து இவருக்கு சங்கடம் கொடுத்ததுக்காக நீ கவலைப்படுறான். இவர் இந்த மனுஷனுக்கு நம்ம சங்கடம் கொடுத்துட்டோமே, இவர் அந்த பெண்ணிடத்தில் வெக்கப்பட்டு போயிட்டாரே அப்படின்னு நல்லா என்ன செய்ய ரொம்ப வெக்கப்பட்டு அவர் கேட்குறான். அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டால், உனக்கு வந்து அல்லாட்டது நேரடியாக உரையாடல் வருது, வகி வருது. அல்லாஹ் அப்படி எழுதி வைக்கிறாங்க, ஃபஜாஹுல் ஹிதாபு, அல்லாவிடமிருந்து உரையாடல் வந்தது. என்ன உரையாடல் என்று கேட்டால், குல்லுமை யராக்க யௌமல் ஜுமா, வெள்ளிக்கிழமை என்று யாரெல்லாம் உன்னை வந்து பார்க்குறாங்களோ அவங்களெல்லாம் எக்கூனு வழியே முகத்தரிபா, ஒரு இறை நேசர் ஆயிடுவார். வெள்ளிக்கிழமைக்கு வந்து உன்னை யாரெல்லாம் பார்த்தாங்களோ வேற ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, தொழுகை இபாதத்து வணக்கம் அது உண்மை தேவை கிடையாது, வந்து பாத்திர வேண்டியதான். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் உன்னை பார்க்குறாங்களோ அவங்க எல்லாமே அவுளியா வைக்கிறேன். அது உனக்கு இந்த இப்போ ஏற்பட்ட மனச்சங்கடத்துக்காக வேண்டி நான் செய்கிற பரிகாரம். மனச்சங்கடத்தை ஏற்படுத்துகிறார்ல, அவுளியா சொல்லி நடக்கலையில், அதனால் மனச்சங்கடம் ஏற்பட்டுருச்சான். அந்த மனச்சங்கடத்தை போக்குவதற்காக நான் என்ன செய்கிறேன்னு கேட்டால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் உன்னை வந்து சந்திக்கிறாங்களோ அவ்வளோ ஜும்மாவுக்கு ஒரு 1000 பேர் வந்தாங்கன்னா 1000 அவுளியா கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை வந்து பார்க்கிறார்களோ 50 பேர் அவுளியாவாயிருவாங்க. அதே மாதிரி ஒய்தா நதத்தைகளை துராபி, நீ மண்ணை பார்த்தா எக்குன்னு தகப்பன் தங்கமாக போயிடும், உனக்கு 2 வரம் தர்றேன். ஒன்று என்னண்டா, வெள்ளிக்கிழமை உன்னை பார்த்தால் அவர்லாம் அவுளியாவாயிருவார். ரெண்டாவது மண்ணை பார்த்தீங்கன்னா என்ன ஆயிரும், தங்கமாக போயிடும். இது எதுக்கு அவர் நான் செய்கிறேன்னு கேட்டால், உனக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திட்டான்ல, நீ உயிரோட வீட்டில் இருப்பான்னு சொன்னா நடக்கலை இல்லை, அது உனக்கு ஒரு சங்கடம் தானே, அதுக்காக வேறு ஒரு விஷயத்தை பரிகாரமாக தர்றேன்னு அல்லாஹ் வந்து ஒரு வேலைக்கார மாதிரி இவர்கிட்ட கெஞ்சுற மாதிரி கொண்டு கதையில் வச்சுக்கிறாங்க. இறைவன் வந்து இவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு செய்கிற மாதிரி இவரை மன வருத்தப்படுத்தி நடக்கலாமே, எவ்வளோ பெரிய ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோரணையில் இந்த கதையை எழுதியிருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன செஞ்சாரா, இதனால எனக்கு என்ன நன்மை இருக்குது, இதை விட பெருசாக கொடு, இந்த பரிகாரம் பத்தலையாம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, தான் மண்ணு தங்கமாக போனால் எனக்கு என்ன, 50 பேர் அவுளியா போனேன்னா போட்டு எனக்கு என்ன, எனக்கு இதில் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இதை விட சிறந்த ஒன்று எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ அல்லா மறுபடியும் அல்லாட்ட உரையாட, கவலைப்படாத, நல்லா நேரடியாக உடனே ஒரு கவலைப்பட விட மாட்டேங்கிறான். அல்லா பத்திரி அடிச்சுக்கிட்டு அல்லா என்ன செய்கிறான், அவர்கிட்ட உரையாடல் பண்ணுறான். எப்படி உரையாடல் பண்ணால், ஜஅல்து அஸ்மாக்க, உன்னுடைய பெயர்களை வந்து மிசல் அஸ்மாயி, என் பெயரை போல் ஆக்கிட்டேன். அல்லான்னு சொன்னால் என்ன நன்மை கிடைக்குமோ, அப்துல் காதர்னு சொன்னால் அந்த நன்மை கிடைச்சிரும். என்னுடைய பெயரை உச்சரிப்பதற்கு என்னென்ன அந்தஸ்தெல்லாம் இருக்கிறதோ அது இனிமேல் உன்னுடைய மௌத்துக்கு பிறகும் உன்னுடைய பெயருக்கு பவரை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஜஅல்து அஸ்மாக்க, உன்னுடைய பெயர்களை, இவருக்கு நிறைய பேர் அப்துல் காதர், மொஹிதீன் நிறைய பேர் சொல்லிருக்காங்க, கௌசுல் ஆலம்னு, இந்த பெயர்களில் எதையாவது சொன்னால் மிசல் அஸ்மாயி ஃபி சவாபி, சவாபு அல்லாட்ட கூலி தரக்கூடிய வகையில் என் பேர் மாதிரி ஆகிவிடும். ஒரு தகசீரி, அந்த பேருக்குன்னு ஒரு தாக்கம் ஏற்படும்ல, அல்லாவுடைய பேரை சொன்னால் அதுக்கு ஒரு பவர் இருக்குல்ல, அந்த பவர் உன் பேருக்கும் ஏற்படும். உன்னுடைய பேரை யாரெல்லாம் உச்சரிக்கிறார்களோ என் பேரை உச்சரிக்கிற மாதிரி தான், யாரெல்லான்னு கூப்பிட்டாலும் சரிதான், அப்துல் கான் கூப்பிட்டாலும் சரிதான், ரெண்டு சமமாக்கி விட்டேன், என் பேரை மாதிரி உன் பேரை ஆக்கி விட்டேன். அதே மாதிரி ஒமன் கரா இஸ்மமின் அஸ்மாயிக்க, உனது பெயரில் ஒரு பெயரை யாராவது சொன்னாரேயானால் கமன் கரா இஸ்மன் மின் அஸ்மாயி, என்னுடைய பெயரை சொன்னவரை போல் ஆகிவிடுகிறார். அப்போ உன் பேரை சொல்வதும் என் பேரை சொல்வதும் ஒன்று தான் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், இவருக்கு ஒரு வரம் கொடுத்தான்னு எழுதி வைக்கிறான். இதை படிக்கும் பொழுது ஒரு மூளை உள்ளவன், மார்க்கறி உள்ளவன், பக்தி உள்ளவன் என்ன செய்யணும், இதை வடிகட்டின ஒரு புழுகு மூட்டை, இவனும் ஒரு யூத நசாராக்களுடைய சதி வேலை, இவங்க ஒரு மனிதனை கொண்டாந்து ஈசா நபியை செஞ்ச மாதிரி இஸ்லாத்துக்குள்ளே ஏற்படுத்தணும் என்பதற்காக வேண்டி பிளான் பண்ணி செஞ்சுருக்கிறாங்கன்னு யாருக்கு வேண்டாலும் விளங்கும். அப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கதையை செத்து போனாலும் இவர் உயிராக்குறானா, அதை வந்து அல்லாட்டெல்லாம் கேட்கலாம் கிடையாது. அந்த அம்மா சொன்னவொன்னே இப்போ வீட்டில் இருப்பானே என்ன அர்த்தம், அதாவது நான் துவா செய்கிறோமா உனக்காக வேண்டி, அப்படி இறந்து போனாலும் உயிராக்குறதுங்கிறது நபிமார்களுக்கு ஒரு அற்புதமாக அல்லாஹ் கொடுத்துருக்கிறானே தவிர இவர் உயிராக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவரையும் செத்தாரப்ப இவருக்கு இதுக்கு கபரு, இவர் இன்னும் உயிரோடு இருந்துக்கிட்டு இன்னும் நிறைய சேவைகள் செஞ்சுட்டு இருக்கலாமே. அப்போ இவர் மூத்தா போயிருக்கிறாருங்கிற பேசிக்கான விஷயத்தை விளங்காமல் யாரோ ஒருத்தர் இறந்த தகவல் கேட்டவொன்னே இவர் என்ன செய்கிறாரு, உயிராக்குறதுக்கு பதறுகிறார். அதுவும் எப்படி ஆக்குறாரு, நீ போ உசுரோட இருக்கும் அப்படி நான் அல்லாட்ட கேட்குறேன், துவா செஞ்சு பார்க்குறேன், அல்லா நானா உயிராக்குவேன்னா ஒரு பாதி தௌஹீதுனா ஒத்துக்கலாம். அப்படி அவர் சொல்லியிருப்பாரே ஆனால் கொஞ்சம் தௌஹீத் அவருக்குன்னு ஒத்துக்கலாம். இது என்னவா இருக்குது, நான் தான் இறைவன்கிற தன்மை இருக்குது. இதில் என்ன இருக்குது, இறைத்தன்மைக்கு சொந்தம் கொண்டாடினார் என்கிற வகையில் இந்த கதை புனையப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போ ஈசா நபியை வந்து அல்லாவுடைய இடத்துல வச்சு சில பிரார்த்தனைகள் செய்கிறாங்களே, அந்த நசாராக்களை எல்லாம் நம்ம காஃபிருங்கிறோம். அப்போ ஈசா நபியுடைய கால் தூசி பெறாத இவர் அந்த நிலையில் வச்சு அவங்களை என்ன ஆக்குறது? இது நசாராக்களோட இவங்க மோசமாக இல்லை. ஈசா நபிக்கு அவர் நபி, அவர் இறை தூதருங்கிறது கன்ஃபார்ம். அவர் செஞ்ச அற்புதங்கள் எல்லாமே உறுதி செய்யப்பட்டது, அல்லாஹ்வுடைய வேதத்தில் சொல்லப்பட்டது. அவர் சில இறந்தவர் உயிராக்கின விஷயமா இருந்தாலும் சரி, தந்தை இல்லாமல் பிறந்ததாக இருந்தாலும் சரி, இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து தான் அவர் மரணிக்க போகிறார், நீண்ட வாழ்நாள் பெற்றிருக்கிறார், எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, இது எல்லாமே குர்ஆன் மூலமாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸின் மூலமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். அந்த ஈசா நபியை போய் அழைக்கிறவர்களை நம்ம என்ன செய்கிறோம், நசாராக்களை காஃபிருங்கிறோம். ஈசா நபிக்கு அவ்வளோ சக்தி இருந்தும் கூட அவர் இன்னைக்கு சாகாம வேற இருக்கார். இவருக்கு கபூர் தான் இருக்கிறது, இவர் செத்தே போயிட்டார். அப்போ சாகாமல் இன்று வரைக்கும் உயிரோடு இருந்து கியாம நாளுடைய கடைசியில் ஈசா நபி இறங்குவார்கள் நம்ம நம்புகிறோம். அப்படிப்பட்ட ஈசா நபியை அழைக்கக்கூடிய மக்களை பற்றி இஸ்லாத்தினுடைய தீர்ப்பு என்ன, இந்த மொஹிதீனுடைய அடிமைகள் இருக்காங்களே இவங்களுடைய தீர்ப்பு தான் என்ன, உலக மக்கள் அத்தனை பேருடைய தீர்ப்பு அவங்கள முஸ்லீம்னு சொல்வீர்கள். அப்போ ஈசா நபி தானே கூப்பிடுறான், இவரை கூப்பிடுறது இஸ்லாமாக இருந்தால் ஈசா நபியை கூப்பிடுறது எப்படி இஸ்லாம் இல்லாமல் போகும்? இவர் அழைக்கிறது, இவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறது, இவர்கிட்ட பிரார்த்தனை செய்வது தான் இஸ்லாமாக இருந்து சொன்னால், அதையும் ஈசா நபிக்கு உள்ளது வந்தால் தன்னுடைய சொந்த ரூகையில் ஊதுறேங்கிறான், என்னுடைய ரூகை ஊதி அவர் ஸ்பெஷலாக உண்டாக்கணும்னு சொல்கிறான். அப்படிப்பட்ட ஈசா நபிக்கு செய்கிறவர்களை காஃபிர்னு சொல்லக்கூடிய அதை விளங்கி வைத்திருக்கு, அதுக்கு தான் நல்லா ஆக்கி வச்சிருக்கிறான். ஈசா நபிக்கு அவ்வளவும் கொடுத்துப்புட்டு அவரை கடவுள்னு சொன்னவங்கள என்ன ஆயிட்டாங்க, காஃபிர் ஆயிட்டாங்கல்ல. அது கஃபர் அல்லது காலு இன்னல்லாஹ ஹுவல் மசீஹ் இப்னு மரியம், மரியமுடைய அவன் மசீஹ் தான் கடவுள் என்று சொன்னார்களே, அவர்கள் காஃபிர் ஆகிவிட்டார்கள் என்று குர்ஆன்ல அல்லாஹ் எச்சரிப்பது எதுக்காக வேண்டி? இந்த மாதிரி நாளைக்கு இந்த உம்மத்தில் ஒருத்தன் சொன்னாலும் அவனும் காஃபிர் தான், அதுக்கு தானே சொன்னான். அதை எதுக்கு அது அல்லாஹ் சம்பவத்தை சொல்கிறான்? ஈசா நபிக்கு மாதிரி நீங்கள் யாருக்காவது சொன்னீங்கன்னா நீங்களும் காஃபிர் ஆயிடுவீங்க. அப்போ இந்த கதையை நம்பினால், இதை வாசித்தால், இப்படி அவர் செஞ்சார்னு நினைத்தால் அவர்கள் நிச்சயமாக காஃபிர் தானே இல்லைன்னு சொல்வீர்களே. ஆனால் இப்போ ஈசா நபியுடைய அந்த நசாராக்களை எல்லாம் காஃபிர் இல்லைன்னு சொல்லுங்கள். அவங்கள ஈசா நபி யாரை போய் கூப்பிட்டாங்க? ஈசா நபி தானே கூப்பிட்றாங்க.
ஈசா நபி தான் என்ன செய்கிறாங்க, கடவுளே கடவுளுடைய குமாரன்னு சொல்லி கூப்பிடுகிறார்கள். அப்போ அந்த மாதிரி அவரை கூட அல்லாட்ட இந்த மாதிரி சொன்னதாக சொல்ல அவங்க கட்டுனது கூட இந்த மாதிரிலாம் இல்லை, என் சித்தத்தின்படி நடக்காதுங்கிறார். ஈசா நபிட்ட வந்து அவங்க எழுதி வச்சிருந்த வேதத்திலேயே ஒரு அம்மா வந்து கேட்பாங்க, என்னுடைய ஒரு மகனை உங்களுடைய மறுமையில், அதாவது பரலோக ராஜ்யத்தில் ஒரு மகனை வந்து வலது கை பக்கம் வச்சுக்கிறங்க, ஒரு மகனை இடது கை பக்கம் வச்சுக்கிறங்கன்னு அந்த அம்மா வந்து கேட்கும். அப்போ என்ன செய்வார், என் சித்தத்தின்படி அல்ல, என் பிதாவின் சித்தத்தின்படி தான் நடக்கும், எனக்கு அதெல்லாம் பவர் கிடையாது, இவன் இந்த பக்கம் வருவானா அந்த பக்கம் வருவானாங்கிற எனக்கு டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு தான் ஈசா நபி சொன்னதாக அவங்களே எழுதி வச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் மிஞ்சின அப்பட்டமான ஷிர்கு. இதை சொல்லிக் கொடுப்பதற்கு மதரசா, இதை பயான் பண்ணுவதற்கு ஆலிம்கள், இதுக்கு 11 நாளைக்கு விழா, மொஹிதீன் அப்துல் காதிர் 11 நாளைக்கு மௌலுது. இவருக்கு அவன் என்ன செய்யறது, ரபியுல் ஆஹிர் வந்தால் 11 நாளைக்கு மௌலுது, ரசூல்லாவுக்கு 12 ஒன்று குறைச்சி இவருக்கு 11 நாள், 11 நாளைக்கு இவருக்கு மௌலுது. இவர் நிகழ்ச்சியை நடத்துவதற்காக தொடர் பயான்கள், அந்த பயானில் உட்காந்து இந்த கதைகள்லாம் எடுத்து எடுத்து விடுறது. அந்த பயானில் உட்காந்து என்ன செய்ய, மக்களை நீங்கள் அல்லாஹ் விட்டு வந்துருங்க, நமக்கு இவர் போதும் அப்படின்னு சொல்லி நசாராக்கள் ஈசா நபியின் பக்கம் அழைத்ததை விட கொடூரமான முறையில், மோசமான முறையில் இஸ்லாமிய மக்களை அழைக்கக்கூடிய ஒரு கதையாக இந்த கதை அமைந்திருக்கிறத பார்க்குறோம். இதையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு கதை ஒன்று, இதெல்லாம் மிஞ்சிடும். இதே அதிசயமாக உங்களுக்கு இருக்கா? இதை மிஞ்சக்கூடிய கதையெல்லாம் வச்சுக்கிறாங்க. என்ன கதைன்னு கேட்டால், அகமது ரிஃபாயிங்கிறவர் சொல்கிறாராம். அவர் என்ன செய்கிறான்னு கேட்டால், தூஃபி அஹது ஹுத்தாமில் கௌசில் ஆலம், அதே தஃப்ரீஜுல் ஹாத்திருங்கிற கித்தாபில் தான் இருக்குது. அப்துல் காதர் ஜிலானியுடைய ஒரு ஊழியர் ஒருத்தர் இறந்துட்டார். இவருக்கு ஒரு ஊழியர் ஒரு வச்சிருந்திருக்கார். முதல்ல ஊழியர்லாம் வைக்கக்கூடாது, அவர் நம்ம அல்லாவுக்கா எல்லாத்தையும் அர்ப்பணிக்கணும் பாரு. அப்புறம் அவரே ஊழியர் வச்சுக்கிடுவார். அவருடைய ஊழியர் ஒருத்தர் இறந்துட்டார். இறந்த உடனே ஜாத் ஜவுஜத்து ஹிலல் ஹவுஸ், அவருடைய மனைவி வந்து இவர்கிட்ட வந்து முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க? இந்த மாதிரி என் கணவர் எனக்கு எல்லாமே இருந்தார், அவர் இறந்துட்டார், எப்படியாச்சும் நீங்கள் தான் வந்து என்னது உயிராக்கி தரணும் அப்படின்னு அந்த அம்மா முறையிடுறாங்களாம். உடனே முராக்கபான்னா அந்த ஞானக்கண்ணில் பார்க்குறாராம், கண்ணை மூடுறாராம், அந்த நடக்கிற சம்பவம் தெரியுதான். என்ன சம்பவம்? மலக்கல் மூத்து ரூஹை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாராம். இப்படி பார்க்குற அந்த அம்மா முறையிட்டவொடனே அப்படி கண்ணை மூடுறாராம். கண்ணை மூடினா தெரியும், கண்ணை மூடினா தெரியாதுங்கிறது தான் பகுத்தறிவு. இஸ்லாமாக தான் சொல்லுது. இவங்களுக்கு கண்ணை மூடினா தெரியுமா? கண்ணை மூடணுன்னு என்ன தெரியுது? அந்த மலக்குள் மூத்து வந்து ரூஹை கொண்டுட்டு போகிறாரு. எப்படி கொண்டு போயிட்டு இருக்கிறாரா? கூட நிறைய அள்ளி போட்டுட்டு அன்னைக்கு பிடிச்ச ரூஹையெல்லாம் அன்னைக்கு பிடிச்ச ரூஹையெல்லாம் ஒரு இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க, கூடையில் அள்ளி போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்குறாராம். பார்த்தோன்னு என்ன செய்கிறான், அதை வாசி காட்டுறேன், முதல்ல சம்பவத்தை சொல்லிக்கிறேன். அம்மாவை கூப்பிட்டு பேசுகிறாராம். அந்தப்பா நீ பிடிச்சி 2 பேர் அள்ளிக்கிட்டு போகிற, இந்த புலானை விட்டுரு, அவன் நம்முடைய சீடரு, அந்த ரூஹை மட்டும் திருப்பி அனுப்பிடு அப்படின்னு பேரம் பேசினாராம். அதெல்லாம் முடியாது, அல்லாவுடைய கட்டளைப்படி நான் எடுத்துகிட்டு போகிறேன், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அவர் மறுத்துட்டாராம். உடனே ஒரு கொக்கி ஒன்று வச்சுருந்தாராம், எடுத்தாராம். அது கூட கூட எரிஞ்சாராம், கூடையில் மாட்டிருச்சான். ஒரு இழுப்பு இழுத்தாராம், கூட கவுந்து போய் கூடையில் இருந்த எல்லா ரூஹும் திரும்ப வந்து அம்பது பேர் நினச்சிட்டாங்களாம்.
அப்போ அல்லாட்ட போனால் நல்லா கேட்டான், ஒரு உயிரைத்தானே கேட்டார் இருந்தாலும் அதை விட்டு வந்திருக்கலாம், அம்புட்டையும் கலந்துட்டு வந்திருக்கீங்க. அவர் கேட்டு ஒரு ஆள் உயிர் தலைப்பை கேட்டார், நீ அவர் சொல்ல கேட்டிருக்கலாம்ல, அவர் சொல்ல கேட்காம நீ அம்புட்டு பேரையும் விட்டுட்டு வந்து வெறுக்கையாக நிற்கிறியே அப்படின்னு அல்ல. இப்படி எப்படி எழுதுறாங்கன்னு கேட்டால், ஃபராஃபி ஆலமில் பாத்தின், அந்த அந்தரங்க உலகத்தில் அவர் கண்டார். அன்ன மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் யசாது இல சமாய், மலக்குல் மௌத் வந்து வானத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறார். மாஹுல் அர்வாஹுல் மக்பூலத் ஃபீ தாலிக்கல்யோம், அன்று கைப்பற்றப்பட்ட எல்லா ரூஹுகளும் அவரோடு இருக்கிறது. எப்படி இருக்குன்னா, என்ன இருக்குன்னா, கால அவர் சொன்னார், யா மலக்கல் மௌத், மலக்குல் மௌத்தை கிஃப் நில்லு, பாத்தினி ரூஹ ஹாதிமி ஃபுலான், என்னுடைய ஊழியனை இன்னாருடைய உயிரை உடனே திருப்பி என்கிட்ட கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி சம்மா பேரை சொல்லி சொன்னாராம். பேர் ஒரு தெரியல, பேரை சொல்லி சொன்னாராம். சொன்ன உடனே மலக்குல் மௌத் சொன்னாராம், இன்னி அக்பதுல் அருவாக பி அம்ரின் இலாஹியின், அல்லாவுடைய கட்டளை பிரகாரமாக நான் ரூஹெல்லாம் கைப்பற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஓ அத்திஹா இலா பாபி அலுமத்திஹி, அவனுடைய சங்கைக்குரிய வாசலுக்கு நான் கொண்டு போயிட்டு இருக்கிறேன், இதில் டிஸ்டர்ப் பண்ணாதே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அவருக்கு சொன்னால் கேட்கலையாம். அல்லாஹ் சொன்னால் நான் சொல்கிறேன், அல்லாவா நானா அந்த மாதிரி பேசுகிறார். அல்ல அப்படி அல்லாஹ் சொன்னா அப்படின்றா குறைஞ்சி சொல்லணும்ல, அப்படி சொல்லலை, தர்றியா தரலையே இப்போ அப்படின்னு கேட்டார். ஃபக்கர்ரல் கௌஸ் அலைஹி ஏதா ரூஹ ஹாதிமிஹி, தன்னுடைய ஊழியருடைய உயிரை திரும்பி தர்றியா இல்லையான்னு திருப்பி திருப்பி கேட்க ஆரம்பித்தார். ஃபம் தனாமின் தாயி, அவரை கொடுக்கிறதுக்கு மறுத்து விட்டார். ஒஃபி எதிகில் அர்ஃபுன் மாணவியின் க ஹையத்து சம்பில், கூடை போன்ற ஒன்றை அவர் மலக்கு கையில் வச்சிருந்தார். ஃபீஹில் அர்வாஹு அர்வாஹுல் மக்பூலா, கைப்பற்றிய உயிரெல்லாம் அந்த கூடைக்குள்ளே கூடையில் அள்ளி போட்டுட்டு போயிடுறாராம். மலக்குல் மூத்து என்ன செய்கிறாராம், ஒரு கூடை மாதிரி வச்சு பிடிச்ச ஆளுக்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அள்ளி மீன் அள்ளி போடுற மாதிரி கூடையில் அள்ளி போட்டு ரூஹெல்லாம் போயிட்டுருக்குது. அப்போ என்ன செய்கிறாருன்னா கேட்டாராம். இப்போ சொன்னோன்னே தஃபர்ரகத்தில் அருவாகு, பிடிச்சி இப்போ ஜர்ர சம்பில் அந்த கூடை இழுத்தாராம். இழுத்த உடனே எல்லா ரூஹுகளும் அங்கே சிதறி போய் ரஜாத்தில் அபுதானியா, அதனுடைய உடலுக்கு வந்து சேர்ந்து விட்டது. அம்புட்டு பேர் ஊராயிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ மலக்குல் மூத்து அல்லாட்ட முறையிடுறார். அல்லா, நீ தானே உயிரை வாங்கிட்டு வர சொன்ன, உன் சொல்லுப்படி தானே அந்த உயிரெல்லாம் கொண்டு போனேன், உன்னுடைய அடியார் அப்துல் காதர் இந்த மாதிரி நினைச்சிட்டாரு, அம்புட்டு உயிரையும் பிடுங்கி எல்லாத்தையும் உயிராக்கி விட்டாரு, வெறுங்கையாக வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ அவர் அல்லா என்ன செய்யான்னு கேட்டால், யா மலக்குல் மௌத், மலக்குல் மௌத்தே இன்னல் கௌசல்லாலம் மஹபூபியோ மத்லூபி, கௌசுல் ஆலம் இருக்கார அந்த மகான், அவர் என்னுடைய நேசர், என்னால் விரும்பப்படுறவர். லிமலா தைத்தஹு ரூஹ ஹாதிமிஹி, அவருடைய ஊழியருடைய உயிரை திருப்பி கொடுக்காம வந்து அவர் கேட்டால் கொடுத்துட வேண்டியானே, ஏன் சொல்ல கேப்பியா அவர் சொல்ல கேப்பியா? அவர் சொல்லிட்டு அவர் சொல்லி தான் கேட்கணும். நான் எடுத்துட்டு ஒரு சொன்னாலும் அவர் கேட்டான் இணைஞ்சிருக்கனே கொடுத்துருக்க வேண்டும். ஓ கது ராகத்தில் அருவாகுல் கசீரத்து மின் கபிலத்துக்கு, இப்போ ஏராளமான உயிர் உன் கையை விட்டு போயிடுச்சு, இப்போ என்ன செய்கிறது? அல்ல கை சேதப்படுறானா, உங்கள்கிட்ட உயிரை உன்னை எடுத்துட்டு வர சொன்னேன், எல்லாத்தையும் விட்டு விட்டு வெறுங்கையாக வந்திருக்கிறிய, ஒரு உயிரை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னதாக எழுதி வச்சுக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு மலக்கை பற்றியும் தெரியலை. மலக்கு வந்து மலக்குல் மௌத்துன்னு ஒருத்தர் இருக்கிறார் முதல்ல இல்லை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மலக்குல் மௌத். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் என்னுடைய உயிரை வாங்குறதுக்கு ஒரு மலக்கல் மௌத் என்னோட இருப்பார். அந்த டைம் வந்து தூக்கிட்டு போயிடுவார். ஒரு ஆள் அம்புட்டு போயிடுவார், எடுக்க மாட்டார். அது அல்லாவுடைய தன்மையாயிரும். அப்படி ஒரு மலக்கு அல்லா படைக்கிற மலக்குல் மௌத்துன்னு இருக்கிறாரு. மலக்குல் மௌத்து ஒரு ஆள் கிடையாது. மலாய்க்கத்துமார்கள் உங்களை உயிர்களை கைப்பற்றுவார்கள் நல்ல பன்மையாகலாம் சொல்லி காட்டுறான். மலக்குல் மௌத்துன்னு ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னால், நான் படைக்கப்படும் போதே என்னுடைய உயிரை வாங்குறதுக்கு ஒரு ஆள் நியமித்து வச்சிருக்காரு அல்லாஹ். அவருடைய வேலை என்ன? எப்போ ஆடுவோன்னு காது வச்சுக்கிட்டே இருப்பார். தூக்கிட்டு வான்னு தூக்கிட்டு போயிடுவார், அவ்வளோதான். அவர் டியூட்டி அது மட்டும்தான். என்னுடைய மலக்கல் மௌத்துக்கு வேலை வந்து என்னை தூக்கிட்டு போகிறது, உங்களுடைய மலக்குல் மௌத்துக்கு வேலை வந்து உங்களை தூக்கிட்டு போகிறது. அப்போ மலக்குல் மௌத்துங்கிறத ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக இருக்கிறார்கள் அவர்கள். அந்தந்த அப்படி அல்ல குர்ஆன்ல சொல்கிறான், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்து இல்லதி உக்கிலபிக்கும், உங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற மலக்கும் உங்களை உயிரை வாங்குவாருங்க அல்லாஹ் குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத், மலக்குல் மௌத்து உங்களை மரணிக்க செய்வார் அப்படின்னு மட்டும் சொல்லாமல் அல்லது உக்கிலபிக்கும், உங்களுக்குன்னு நியமிக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற வானவர் தான் உங்கள் உயிரை எடுப்பார். இவங்க இஸ்ராயல்னு ஒரு பேர், இஸ்ராயலுங்கிற பேரும்போது ஹதீஸில் கிடையாது. இஸ்ராயல்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் மலக்குல் மௌத்துன்னு இருக்கிறார். அம்புட்டு பேரும் உயிரை அவர் தான் வாங்குவார். அம்புட்டு பேரும் வாங்க ஏழுமாங்க. ஒரு மைக்ரோ செகண்டில் 1000 பேர் உயிரை வாங்குறாங்க. அவர் அல்லவா இங்கேயும் வாங்கணும், அமெரிக்காவில் ரஷ்யாவில் வாங்கணும், அப்படி அப்படி எல்லாம் படைப்பு அப்படி கொடுப்பானா ஒரு ஆற்றலை? அல்லாஹ் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுடைய உயிரை எடுக்கிற மாதிரி மலக்கை படைச்சு வச்சிருக்கிறான். அப்போ அப்படித்தான் அந்த இல்மு கூட அவருக்கு இல்லை. அவருக்கு என்ன இல்லை? சாதாரண பெண்களுக்கு இருக்கும்போது ஒரு அறிவு, மார்க் அறியாத பெண்கள் இஸ்ராயல் ஒருத்தர் இருக்காரு அப்படி நம்புகிறாங்கல்ல, அவ்வளவு அறிவு தான் அவருக்கு இருந்திருக்குது. அதனால் அது ஒன்று. அது போக கூடையில் அள்ளிட்டு போயிட்டு இருக்கிறானா அந்த ரூகையெல்லாம் எடுக்கிற பார்க்க முடியுமா? முதல்ல ரூஹ் என்ன ஒரு மெட்டீரியலா? அல்லாஹ் கேட்க சொல்கிறான், எஸ் அலூர் அணி ரூஹ், நபியை உன்னிடத்தில் ரூஹை பற்றி கேட்கிறார்கள், நீ சொல்லிவிடு. குளி ரூஹமின் அம்ரி ரப்பி, ரூஹுங்கிற அல்லாவுடைய ஆர்டர் தான் ரூஹு. ரூஹுண்டு ஒரு பொருள்லாம் கிடையாது, இரண்டா இருக்கு போனா போயிடும். ரூஹ் என்றால் என்னவென்று கேட்கிறார்கள். குல் நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், குளிர் ரூஹமின் அம்ரி ரப்பி, ரூஹு என்பது என் இறைவனின் கட்டளை பிரகாரம் உள்ளது. ஒமா ஊத்தீத்து மினல் இல்மி இல்லா கலீலா, நீங்கள் கொஞ்சம் தான் அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு, இது விளங்காது உங்களுக்கு, ரூஹை பற்றி உங்களுக்கு விளங்காது அப்படின்னு நல்லா விளங்காதுன்னு சொல்லிட்டா ரசூல்லாவுக்கு விளங்காதான். ரூஹுண்டா என்னங்கிறது அந்த பாதிரிமார்களும் ரசூல்லாட்ட கேட்குறாங்க. அட உனக்கு தெரியாது, அது மாதிரி எனக்கும் தெரியாதுப்பா, அதை பற்றின பதில் என்னன்னு கேட்டால் அம்மின் அமரி ரப்பி, என் இறைவனுடைய ஆர்டர் படி உள்ள விஷயம், அதை பற்றி எனக்கு அதிகமாக அறிவு இல்லை, உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லை, இவருக்கு இருக்குது. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அதை பற்றி அறிவு இல்லை, இவருக்கு என்ன இருக்குது? ரூஹுண்டா என்ன?
மலக்குள் மௌத்து கூடையில் அள்ளி போட்டு போகக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு அழகாக வழங்கி வச்சிருக்காரு. ரூஹுன்னா என்னது? மலக்குள் மௌத்து கூடையை கொண்டு வருவார், மீன் பிடிச்சி போடுற மாதிரி பிடிச்சி பிடிச்சி போட்டு போயிடுவார். அதுக்கு பிறகு தான் ரூஹுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, விளங்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்னா, ஒரு நஃப்ஸை வந்து கைப்பற்ற நினச்சிட்டான்னு சொன்னால் ஒரு வினாடி லா எஸ்தகதிமுன சாத்தன் லா எஸ்தாகிறோன், ஒரு வினாடி முந்த மாட்டார்கள் பிந்த மாட்டார்கள். அப்போ நான் இன்னைக்கு 8 மணிக்கு சாவணும்னு நல்லா எழுதுனான்னா 8:01க்கு சாவ மாட்டேன், 8க்கு செத்துருவேன். அப்போ என்னை ஒரு நேரத்தை நிர்ணயித்து விட்டான் என்று சொன்னால் லா எஸ்தகதிமுன சாத்தன் லா எஸ்தாகிறோன், ஒரு வினாடி முந்த மாட்டார்கள் பிந்த மாட்டார்கள். அப்படி எல்லாம் நிர்ணயிச்சு தானே உயிர் எடுக்க சொல்கிறான். இப்போ எல்லாம் பிந்தி போச்சே, இப்போ பிந்தி போச்சே, எல்லாமே நெஞ்சிருச்சு. அப்போ கைப்பற்றி விட்டு அந்த மலக்கு விட்டுட்டாருன்னா திரும்ப புழைச்சிருவான்னு சொன்னால் அல்லாவுக்கு என்ன ரோல் இருக்குங்க? அல்லாவுக்கு ஒரு ரோலுமே இல்லையே. இந்த மலக்கு நினச்சா விட்டுட்டு வந்துடலாம், அந்த மாதிரி அவரெல்லாம் திரும்பி எந்திரிச்சிருவார் என்றால் அந்த மூத்தை பற்றி என்ன விளங்கி வைத்திருக்கிறார்கள், மலக்குகளை பற்றி என்ன விளங்கி வைத்திருக்கிறார்கள், மலக்குள் மூத்தை பற்றி என்ன விளங்கி வைத்திருக்கிறார்கள். இது எல்லாத்துக்கும் மேலே இவர் ஒரு மகான ஒரு மார்க்க அறிஞராக இவர் இருந்தால், சம்பவம் உண்மையாக இருந்தால், அந்த அம்மா வந்து கேட்கும்போது என்ன சொல்லியிருக்கணும்? இவர் ஒரு மார்க்கத்தை படித்தவராக இருந்தால் என்ன சொல்லியிருக்கனே? என்னம்மா என்கிட்ட வந்து கேட்குற, இது அல்லாவுடைய ஆற்றலுமா? நபிமார்கள் ரசூல்லாட்ட வந்து இத்தனை விஷயத்தை கேட்டாங்க, எனக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீ வந்து என்கிட்ட வந்து கேட்குற, செத்து போனால் உயிரோடு வருவாங்களா அப்படின்னு சொல்லி நினைஞ்சிருக்கனே. இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. இப்படி யார்ட்டையும் ரெண்டு சம்பவத்தில் ஒரு ரெண்டு பேர் உயிராக்கியிருக்கார். ஒன்று வந்து கடலில் மூழ்கினா ஒன்று உயிராக்குறாரு, இப்போ கூடையில் அள்ளிட்டு போன ஒரு ஆளை என்ன செய்கிறாரு, உயிராக்குறாரு என்று வருகிறது. அப்போ இந்த அவரோட வந்து அப்துல் காதர் ஜீலானி என்பவரை வந்து மகான் என்று ஆக்குவதற்கு அவங்க முயற்சி பண்ணலை, கடவுள்னு ஆக்க முயற்சி பண்ணுறாங்க. மகான் பெரியாரவனும் ஆக்கலை. இதெல்லாம் செஞ்சால் கடவுள் தானங்க. இதெல்லாம் செஞ்சாருன்னு அவர் யார்? அவர் தான் கடவுள். அவர் அல்லவே அப்படி தோற்று போயிடுறானே. அல்லவே என்ன செய்யறான், இவர் நினச்ச உயிரை அல்ல எடுக்க நினைக்கிறான், இவர் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார், இவர் தானே ஜெயிக்கிறார். இந்த சம்பவத்தில் ஜெயிச்சது யார்? எடுத்துக்கிட்டோன்னு நல்லா கட்டளையிடுறான், மலக்கு எடுத்துகிட்டு வர்றாரு, இவர் விட்டுட்டு போங்கிறான், இவர் கேட்குறாரு, அவர் மறுக்கிறார். கடைசியில் யார் ஜெயிச்சா? தோத்தவன் அல்லாவா? அல்லாவை தோத்துட்டான்னு சொல்கிறாங்க. இந்த கதை என்னது? அல்லாஹ் தோல்வி அடைஞ்சிட்டாப்ப இவர் தான் அல்லாஹ், இவர் தான் இறைவன். இப்படி செஞ்சவன் யாராக இருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி கதைகளை எழுதி வைத்தவர்கள் அரபில் இருந்தால் மார்க்கம்னு நினைக்கக்கூடிய மூடர்களை வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் எழுதுகிறார்கள். அதை பற்றி கோபம் வர காணா, இதை படிக்கிற மார்க் அறிஞர்களுக்கு என்ன இப்படிலாம் எழுதி வச்சுக்கிறாங்கன்னு ரத்தம் கொதிக்க காணா, அல்லாஹ் ஒன்றுமில்லாம ஆக்க பார்க்குறாங்களே அப்படின்னு வர காணா. என்ன செய்கிறாங்க? அப்துல் கதசுல்லா சொல்கிறங்கிறாங்க. இப்படி அவர் பேரை கேட்டால் ரசூல்லா கூட அப்படி சொல்ல மாட்டாங்க. இந்த இவர் பேரை கேட்டால் அப்படியே உடல் சிலிர்த்து போய் என்ன செய்வாங்க, கத்தசல்லாஹு சுர்ரகுல் அசீசுமாங்க. இந்த அப்துல் காதர் ஜிலானியோட அடிமை கூட்டங்கள் எல்லாம் அவர் பேரை மட்டும் சொல்லிட்டா போதும் என்ன செய்வாங்க, முகமதுனா பேசாமல் இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அவ்வளோ இதாக வராது. நீங்கள் அப்துல் காதர் ஜிலானி சொல்லி பாருங்க, முஹிதீன்னு சொல்லி பாருங்கள், கௌசல் ஆலம்னு சொல்லி பாருங்கள், அப்போ கௌசநாயகம்னு சொல்லி இவர் பல பேரை வச்சுருக்கிறானுவோ. இந்த எந்த பேரையாக சொன்னீங்கன்னா கேட்டுட்டு இருக்கிறவங்களாம் கத்த சொல்லாஹு சுரகுல் அசீஸ், அல்லாஹ் அவரை பரிசுத்தமாக்குவானாங்கன்னு என்ன செய்வானுவோ, அதுக்கு ஒரு திக்கரை ஒன்று போடுவாங்க. அந்த மாதிரி எழுதி வைத்திருக்கக்கூடிய கட்டுக்கதைகளை பார்க்கணும். அதனால் வந்து இவர் பேரில் இன்னும் ஏராளமான புழுகு மூட்டைகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.